E அல்லல்ருத்து ஆனந்தம் ஆக்கியதே തിരുവാസഗം യുന്നു നമ ശിവായ വഴം ത பொழுதும் நீங்க தான் தாழ்வாழ்கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கள் ஏகன் இறைவன் அடி வாழ்க வேந்த வெல்க புறத்தார் பிறப்பருக்கும் பின்னகந்த வெல்க கரங்குவிவார் பூங்கடல்கள் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல்வழ்கீசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலடி போற்றி மாய மன்னன் அடி போற்றி சீர்பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பண் கண்ணுதலால் கண்முதலால் தன் கண் கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கு எழில கடலீரஞ்சி கடலே நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் நிறந்து எல்லைனின் பெரும் சீல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியே பொல்லாவினையேன் ஏன் புகழுமாறு ஒன்றரியே புல்லாகிப்பூடாகி புழுவாகி மரமாகி புல்லாகிப்பூடாகி புழுவாகி மரமாகி வெருகமாகி பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய்ப் பேயாய் கனங்களாய் வல்ல வல்லசுராகி முனிவராய்தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றே மெய்யே கள்ளென்று வீடுற்றே ஊயையென் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்றே மெயா விமலா விடைப்பாகா விதங்கள் ஐயாயன ஓங்கியாழ்ந்த கன்ற நுண்ணியனே தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே ம் இல்லாதே நன்பப் பெறுவானே அம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியாயனைலகும் ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய் போக்குவாயை புகவிப்பாயின் தொழும்பின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாயனியாரின் மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடுனி நிக்கலந்தார் போல தேனூரி நின்று பிறந்த பெருமான் குஞ்செருமான நிறங்கள் ஓரைந்துடையாய் மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தெங்கும் குழுவளுக்கு மூடி மலம் ஜோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலன்னைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மடத்தாள் அன்பாகசிறுது உள்ளுருகும் நலந்த சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீல் கடல்கள் காட்டி தாயிற்கடையாய்கிடந்த அடியேற்கு தாயிற்று தத்துவனே தாயிற்றிறந்த தயாவான தத்துவனே ிறந்த தத்துவனே தத்துவனே சோதி மலந்த மலச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து ியணி நேசகருள் புதிந்து நெஞ்சில் பஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறி ஆராயபுதே அளவிலா பெம்மானே ஓ ஆருயிராய் இன்பானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகியல்லானே கூத்தமானத்தால் புந்துணர்வாரங் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேன் ஓக்கும் வரவும் புணர்வு புண்ணியனே காக்கும் என் காவலனே காண் வரிய பேர் ஒழியே வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடருளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவற்றே தெற்ற என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணமுடே உடையானே வேற்று விகாரவிட குடம்பின் முக்கிடப்ப ஆற்றனே ஐயாரணே வந்து கள்ளப்புறப்புரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே நல்லிருளில் நட்டம் பயின்ற நாதனே தில்லையுள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே தில்லையுள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே பிறவி ஓ என்று அல்லற் அறியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடி கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம் பலம்